Vidyasree Subramaniam, thought for the day. சிலவங்களை பார்த்தா நமக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் சிலவங்களை பார்த்தா ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன் சிலவங்களை பார்த்தா பிடிக்குது அப்படின்னா, அவங்க வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா, அவங்க பரவாயில்லைங்க ரொம்ப அடக்கமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். அது ஏன் அந்த அடக்கமாக இருக்கிறவங்களை கண்டா நமக்கு பிடிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அடக்கமாக இருக்கிறவங்கள சுற்றி இருக்கிற வைப்ரேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் யார் வந்து அடக்கமாக இருப்பாங்க, யார் வந்து அந்த அடக்கத்துலேயும் ஒரு பவர்ஃபுல்லாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு தன்னோட பவரை தெரியுமோ அவங்க வந்து அடக்கமாக இருப்பாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. அவங்களோட ஸ்ட்ரென்த்து, அவங்களோட பவர், அவங்கள தான் எதுக்கு கேப்பபிள், அவங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்னு தெளிவாக புரிஞ்சவங்க வந்து ரொம்ப அடக்கமாக இருப்பாங்களாம். ஆனால் இதே இது தெளிவில்லாமல் ஒரு குழப்பமாக இருக்கிறவங்க வந்து அவங்களால அடக்கமாக இருக்க முடியாது. அவங்க ஒன்று வந்து லப்போ திப்போன்னு ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே பேசி தள்ளுவாங்க, இல்லாட்டி இன்னொன்று என்ன பண்ணுவாங்க, எது எடுத்தாலும் பயந்துக்கிட்டு எதுவுமே செய்யாமல் இருப்பாங்க. ஸோ அவங்க ஒரே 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 அந்த அடக்கம் அடக்கம் இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பல விதமாக அவங்க தான் தனக்கு வந்து ஒரு அவங்களோட ஸ்ட்ரென்த்தை புரியலங்கிற விஷயத்த பல விதமாக அவங்க வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒருத்தவங்களோட வீக்னஸை நம்ம வந்து நம்ம சொ சொல்லி தான் செய்ய புரிஞ்சுக்குவாங்கன்னு இல்லை, நம்மளோட நடவடிக்கையே மற்றவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து புரியும். இவங்க வந்து நம்ம வந்து எவ்வளோ பயத்தில் இருக்கோம், நம்ம எவ்வளோ பிரச்சனையில் இருக்கோம், எவ்வளோ குழப்பத்தில் இருக்கோம்னு சொல்லி கண்டிப்பாக மற்றவங்களுக்கு புரியும். ஸோ நீங்கள் உங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. உங்களோட ஸ்ட்ரென்த் எப்போ புரியுதோ அப்போ தன்னை போலவே நீங்கள் ஒரு அடக்கமான ஆளாயிடுவீங்க. இந்த அடக்கமான ஆளுங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் அந்த அடக்கமாக இருக்கிறதோட அவங்களுக்கு வந்து ஒரு கைண்டான ஒரு பக்குவமும் இருக்கும். கைண்டா என்னென்னா, அவங்களுக்கு வந்து ஒரு கருணை உள்ளம் அவங்களுக்கு இருக்கும். ஸோ கருணை உள்ளம் மட்டும் இருந்து அந்த அடக்கமான ஆள் இல்லைனாலும் குழப்பமாக இருக்கும். ஆனால் கருணை உள்ளமும் இருந்து அடக்கமான தன்மையும் இருக்கிறவங்க தான் வந்து ரொம்ப பேசப்படுவாங்க, ரொம்ப போற்றப்படுவாங்க. அவங்கள பார்த்து தான் மக்கள் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களோட ஸ்ட்ரென்த்தை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் ஸ்ட்ரென்த்லேருந்து நீங்கள் மற்றவங்களுக்கு உத உதவுகிற கருணை மனப்பான் மனப்பான்மை எப்போ உங்களுக்கு வருதோ அதை தான் வந்து மக்கள் ரொம்ப ரசிப்பாங்க, உங்ககிட்ட கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் எதை வெளிப்படுத்த போகிறீங்க, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்களை பற்றி நீங்கள் வந்து ஈஸியாக வெளிப்படுத்தி நீங்கள் ஒரு ஏமாளியாக ஆகாதீங்க. உங்ககிட்ட இல்லாத குணத்தை அதை வந்து மாற்றி தயவுசெய்து உங்களோட பவரை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பல பேருக்கு உங்களோட அடக்க ஒழுக்கமான வாழ்க்கை, அடக்கமான வாழ்க்கை மற்றும் கருணை உள்ளத்தையும் நல்லா வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா நிறைய பேர் இதுலேருந்து பெனிஃபிட் ஆவாங்க. ஓகேயா? இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாளும் இந்த மாதிரி விஷயங்களை உங்களோட எண்ணங்களை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா நாளும் இனிய நாளாக இருக்கும். ஓகேயா?